ஹலோ வியூவர்ஸ், இன்னும் கொஞ்ச நாளில் நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. ஸோ இதில் ஒட்டுமொத்த இந்தியாவும் பரபரப்பாக இருந்தாலும் தமிழகத்தில் யார் தான் ஆட்சியை பிடிப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இருக்குது. ஸோ நாற்பது தொகுதியிலையும் திமுக தான் வெற்றி பெறும்னு அவங்க சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்னு அதிமுக சொல்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் பாஜக நாங்கள் கணிசமான வாக்குகள் பெற்று நாங்களும் வெற்றி பெறுவோம்னு சொல்கிறாங்க. யாருக்கு தான் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சில கருத்து கணிப்புகள் இப்போ வெளியாயிருக்கு. ஸோ இந்த கருத்து கணிப்புகள் யாருக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ வரும் நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் யார் யாரு கூட கூட்டணி அப்படிங்கிறதே பெரிய சிக்கலாக இருக்குங்க. ஒரு முக்கியமான அணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் அதிமுக. ஸோ திமுக கூட வந்து காங்கிரஸ் இருக்காங்க. ஏன்னா மத்திய ஆட்சி பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக திமுக வந்து காங்கிரஸ் கூட இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லை காங்கிரஸ் திமுக கூட இருக்காங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் பாஜக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட இருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனித்து இருக்காங்க. அவங்க வந்துக்கிட்டு யார் கூட சேர போகிறாங்க அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதிமுகவும் யார் கூட சேர போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாமகவுக்கு இத்தனை சீட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான கட்சியை வச்சிருக்காங்க. அதே போல் திமுக பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா விசிக போன்ற கட்சிகள் இருக்குது. ஸோ இப்படி ஒவ்வொருத்தரும் நல்லா பலமாக தான் இருக்காங்க. பட் கூட்டணி பேச்சுவார்த்தையை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்களுக்குள்ளேயே ஒரு சில சிக்கல்கள் இருக்குது. உனக்கு எத்தனை தொகுதி கொடுக்கறது, உங்களுக்கு எத்தனை தொகுதி கொடுக்கறது, இவங்களுக்கு இத்தனை தொகுதி அப்படிங்கிற மாதிரி உட்கட்சிக்குள்ளேயே ஒரு சில பிரச்சனைகள் போயிட்டு தான் இருக்குது. பட் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் என்ன நடக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கருத்து கணிப்புகள் வெளியாகிருக்கு. அதாவது இவங்க தவா வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட மக்களை வச்சு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அதில் என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ பாஜக தலைமையிலான கூட்டணி எத்தனை இடங்களில் வெல்லும் என்பது பற்றியும் இந்த கருத்து கணிப்பில் ஒரு சில முக்கியமான விவரங்கள் வெளியாயிருக்குங்க. ஸோ விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கப்படவில்லை. இருப்பினும் அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டது. ஸோ தமிழகத்தை பொறுத்தமட்டில் முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதி உள்ளது. தற்போது முப்பத்தெட்டு தொகுதிகளில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் தான் எம்பிக்களாக உள்ளனர். ஸோ இந்த நிலையில் தான் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தொன்பது தொகுதிகளையும் வெல்லும் முனைப்பில் திமுக கூட்டணி காய் நகர்த்தி வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஸோ அந்த வகையில் தற்போது திமுக சார்பில் கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு மீண்டும் நாமக்கல் தொகுதியும், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு மீண்டும் ராமநாதபுரம் தொகுதியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு கடந்த முறையைப் போலவே இரண்டு தொகுதிகள் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் அந்த தொகுதிகள் குறித்த விவரம் இன்னும் வெளியாகவில்லை. மேலும் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக உள்ளிட்ட கட்சிகளுடன் திமுக இன்னும் தொகுதியை உறுதி செய்யவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஸோ அதே போல இத்தகைய சூழலில் தான் வரும் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக பல்வேறு நிறுவனங்கள், அமைப்புகள் சார்பில் கருத்து கணிப்புகள் மேற்கொள்ளப்பட்டு அதன் முடிவுகள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் ஜி நியூஸ் மேட்ரிஸ் சார்பில் கடந்த ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை நாடு முழுவதும் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் மக்களிடம் கருத்துக்கள் கேட்டு கணிப்புகள் மேற்கொள்ளப்பட்டது. எண்பத்தி ஏழாயிரம் பெண்கள், ஐம்பத்தி நாலாயிரம் ஆண்கள் என மொத்தம் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூன்று பேரிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டது.
இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ளது. மாநிலம் வாரியாக கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் காங்கிரஸ் இருக்கும் திமுக தலைமையிலான கூட்டணி தான் அதிக இடங்களில் வெல்லும் என கூறப்பட்டுள்ளது. அதன்படி வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் உள்ள முப்பத்தொன்பது தொகுதிகளில் முப்பத்தாறு தொகுதிகளில் திமுக கூட்டணி தான் வெல்லும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் கூட வரும் நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தொன்பது தொகுதிகளில் வெல்ல வேண்டும் என நினைக்கும் திமுக கூட்டணிக்கு இந்த முடிவு என்பது பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது. அதோடு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திமுக கூட்டணி முப்பத்தெட்டு இடங்களை வென்றது. ஆனால் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தாறு இடங்களில் தான் கிடைக்கும் என்பது திமுக தலைமையிலான கூட்டணிக்கு மைனஸாகவே பார்க்கப்படுகிறது. அதே போல தமிழகத்தில் பாஜகவின் என்டிஏ எனும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு இடத்தில் வெல்லும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பாஜக தொடர்ந்து வளர்ந்து வருகிறது என அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் கூறி வருகின்றனர். மேலும் இந்த தேர்தலில் அதிக இடங்களை கைப்பற்றும் முனைப்பில் பாஜக செயல்பட்டு வருகிறது. இத்தகைய சூழலில் இந்த கருத்து கணிப்பு பாஜகவுக்கு அதிர்ச்சி வைத்தியமாகத்தான் அமைந்துள்ளது. மாறாக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பாஜகவுக்கு தமிழகத்தில் இருந்த எம்பிக்கள் கிடைக்கவில்லை. அதேபோல் தமிழகத்தின் தற்போது பிரதான எதிர்க்கட்சியாக உள்ள அதிமுக இரண்டு தொகுதிகளில் வெல்லலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அதிமுக தேனியில மட்டும்தான் வெற்றி பெற்றாங்க. ஓபிஎஸ் அவர்களோட மகன் ரவீந்திரநாத் அவர் தான் வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை அதிக இடங்களை கைப்பற்றும் முனைப்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டமிட்டு காய் நகர்த்தி வருகிறார்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் அதிமுகவுக்கு இரண்டு தொகுதிகள் மட்டுமே கிடைக்கும் என கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரும் அதிர்ச்சியாக பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணலாம். ஸோ யார் வெற்றி பெறுவாங்கன்னு நினைக்கிறீங்க, யாருக்கு அதிக தொகுதிகள் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.